பிரியாணினாலே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அரிசியில் செய்து பழக்கம் நமக்கு. இது வந்து கோயம்புத்தூர் பக்கம் நெய் சோறுக்குன்னே இருக்கிற ஒரு அரிசி. அந்த அரிசியில் வந்து இது சம்பா வகையை சேர்ந்தது தான். இந்த அரிசியில் வந்து எப்படி இப்போ நம்ம பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி அளவு அரிசி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். இது பார்க்குறதுக்கே ரொம்ப பொடி பொடியாக எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சம்பா வகையை சேர்ந்த ஒரு அரிசி தான். இது வந்து நம்ம செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி நம்ம இதை ஊற வச்சிடணும். அப்போ கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒன்றுத்துக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி வைக்கணும், இல்லாட்டி இது குழஞ்சி போயிடும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஆறு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு அரை கிலோவுக்கு இவ்வளோ இருந்தால் போதும், இதுக்கு மேலே நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி எப்பயுமே கம்மியாக தான் எடுக்கணும். பிரியாணி செய்யும்போது ஈக்குவலாக வைக்கக்கூடாது. ஸோ நாலு தக்காளி, அரை கட்டு புதினாவும் அப்புறம் கொத்தமல்லியும் அரிஞ்சு நல்லா வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து இதில் கோகோனட் பால் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரி தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதில் அந்த ஒரு டம்ளரில் கோகோனட் மில்க் ஒன்று ஆட் பண்ணிக்குவேன். கால் கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். விருப்பப்படுறவங்க அதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அரை கிலோ அளவுக்கு வந்து ப்ரான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே ப்ரான் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட அந்த பின்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா அதோட குடல் பகுதி இருக்கும். மறக்காமல் அதை வந்து குடல் பகுதியை நம்ம எடுத்துடணும். இல்லாட்டி சில பேருக்கு வந்து ஒத்துக்காது, வயிறு வலிக்கும். அதனால இந்த குடல் பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு காந்தாரி மிளகா பாருங்க எப்படி இருக்குன்னு. பச்சை மிளகாவுக்கு பதிலாக நான் இந்த காந்தாரி மிளகா யூஸ் பண்ணுறேன். விருப்பப்படுறவங்க பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணலாம். காந்தாரி மிளகா ஒரு அஞ்சு கீரி வச்சுட்டு இப்போ வந்து இந்த அரிசியை நான் தண்ணியில் ஊற வைக்கிறேன். ஏன்னா எல்லா பொருளும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ தண்ணியில் ஊற வச்சு வச்சிடுறேன். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச தேங்காய் எண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், அதுலேயே மிச்சம் மீதி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். இப்போ இந்த ஸ்டாரு, அப்புறம் இந்த ஏலக்காய், பட்டை, லவங்கம் இது எல்லாமே தாளித்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து நிறைய தீ வச்சு பண்ணாமல் மிதமான தீயில் பண்ணும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அது வதங்கிறதுக்குள்ளே எடுத்து வச்ச அந்த இறாலை பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சம், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிட்டோம்னா அதில் வந்து காரம் நல்லா ஊறி இருக்கும், உப்பு காரம். அதுக்கப்புறம் வந்து இது இதுலேருந்தே எடுத்து கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா அதில் சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயமும் இஞ்சி பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து வரணும் இந்த அளவுக்கு. இப்போது பச்சை மிளகாவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பச்சை மிளகாய் நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா கலந்து வச்ச அந்த எறாவையும் இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது வரைக்கும் நான் தக்காளி சேர்க்கலை. இப்போ பாருங்கள், தயிரும் சேர்த்து நல்லா அது சாஃப்ட் ஆகும். இந்த டைமில் தயிரும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இது எல்லாம் ஒரு கிரேவி பதம் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் தக்காளி போடுறேன் பாருங்கள். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு பக்கம் வந்து சிக்ஸ்டி ஃபைவும் நான் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு, மிளகாத்தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் போட்டது வந்து வெறும் மிளகாத்தூள் தான். இது எல்லாமே போட்டு நல்லா கிரேவி பதம் வரணும். அப்போது எடுத்து வச்சு அந்த கட் பண்ணி வச்ச புதினாவையும் இதில் சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் நான் புதினா சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள், கலரே மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம அந்த கோகோனட் மில்க் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க ஒரு டம்ளர். இன்னொரு டம்ளர் பார்த்திங்கன்னா சாதா தண்ணியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரிசியை கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்க்க போகிறோம். நல்லா கழுவின பிறகு அரிசியை எடுத்து போட்டுக்கோங்க. அரிசியை நல்லா போட்டதுக்கப்புறமா நல்லா கரண்டியில் கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் இது எல்லாமே வந்து அதில் சேர்ந்தாப்புல வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து விசில் விடக்கூடாது. நம்ம பாத்திரத்தில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி தான் இது செய்யணும். அதனால வந்து இதுக்கு நான் விசில் விட மாட்டேன். இப்போது மூடி போட்டு மூடிட்டு அந்த ஏர் வர டைமில் விசில் போடுறேன். போட்டுட்டு ஸ்லோவில் வைக்கிறேன். ஆனால் விசில் வராது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக பூ பூவாக இந்த மாதிரி வந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நான் பொரித்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் கலராக வந்து எங்கேயாவது கலர் கலராக அந்த மாதிரி இருக்கும்ல, அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும் நல்லாவும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அங்கங்கே ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு தண்ணியில் கலந்து அந்த கலர் சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்ஷன் தான், நான் ரெண்டு சொட்டுக்கு மேலே அதை சேர்த்துக்கல, அது நல்லது இல்லை நமக்கு. பட் எப்பயுங்கிறதுனால நான் அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள், அடி பிடிக்கல, ஒட்டலை. இப்போ என்ன பண்ணுறேன் நான், இப்போ பொரித்து வச்ச அந்த ப்ரானை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன பண்ணுங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அந்த ஹீட்டோடு சேர்ந்து இதை திறந்து பார்க்கும்போது வாசனையே இன்னும் ரெண்டு பிளேட் நம்ம சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வாசனை இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உடையாமல் இந்த அளவுக்கு பூ பூவாக எடுத்து போடணும்.
நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது தட்டில் பரிமாறி சூடாக சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.